Taste Daily. Taste the Daily.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.
Udhayanidhi துணை முதலமைச்சர் ஆகிறாரா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். உதயநிதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பதிலடி. சங்கிங்கெல்லாம் எப்ப பார்த்தாலும் எங்க மோடியை பார்த்து அமெரிக்காவே பயப்படுது, எங்க மோடி பேசினார்னா ஐரோப்பாவே நடுங்குது, எங்க மோடியை பார்த்து அண்டார்டா அண்டார்டிகா உருகி போயிடுச்சு, இப்படிதான் உருட்டுவாங்க. ஆனா இப்போ ஆந்திரால போய் கேட்டு பாருங்களேன், மோடி யாரை பார்த்து பயப்படுவாருன்னு. ஆந்திர மாநிலம் முழு முழுக்க சொல்லுவாங்க, எங்க சந்திரபாபு நாயுடை பார்த்து தான் மோடி பயப்படுவார் அப்படின்னு. இனிமே மோடியுடைய பிம்பத்தை பீகார் மக்கள் கூட நம்ப மாட்டாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமரே பிரச்சார காலத்துல மத ரீதியான வெறுப்பு பேச்சுகளை பேசியது இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா தொகுதி பிரச்சாரத்துல இஸ்லாமியர்களை குறி வச்சு தாக்கி பேசினார் திரு மோடி அவர்கள். அந்த தொகுதியில பாஜக வேட்பாளர் படுதோல்வி அடைஞ்சார். தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டன. மோடியுடைய நடை, உடை, பாவனைகள் தான் மாறிக்கிறது தவிர அவருடைய பாசிச சிந்தனைகள் இன்னும் மாறவே இல்லை. அதை நம்மால மாற்றவும் முடியாது. ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே பாஜக சேரலாம் அப்படின்னு விளம்பரம்லாம் பண்ணாங்க. ஆனா பாசிஸ்டுகள் கடைசியில தங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியாம இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு கால்லையும் நிதிஷ்குமாருடைய காலையும் புடிச்சுக்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியா இந்தியாவாக இருப்பதற்கு காரணமாக அமைந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளை பல கோணங்களில் ஆய்வு செஞ்சு எழுதப்பட்டிருக்கக்கூடிய தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீளும் மக்கள் ஆட்சி என்ற புத்தகத்தை இன்று உங்கள் முன்னே வெளியிடுவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன், பெருமை அடைகின்றேன். இந்த புத்தகத்தை கொண்டு வந்துள்ள ஆழி பதிப்பகத்தினுடைய பதிப்பாளர் திரு ஆழி செந்தில்நாதன் அவர்களுக்கும் தொகுப்பாசிரியர் அருண் பிரசாத் அவர்களுக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த புத்தகத்துடைய தலைப்புல மீளும் மக்களாட்சி அப்படின்னு ஒரு வரி இருக்கு. அதுல மக்கள் என்ற வார்த்தையை மட்டும் தனியா ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையான மக்களாட்சி என்றால் என்ன என்பதற்கான அர்த்தத்தை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் உணர்த்தி இருப்பதைத்தான் அப்படி நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த புத்தகத்தை வெளியிட என்னை அழைத்திருக்கிறாங்க கழகத்துடைய இளைஞரணி செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர். அதற்காக என்னை அழைக்கவில்லை நான் நம்புகின்றேன். நானும் ஒரு பதிப்பாளர். முரசொலியில கடந்த இரண்டு வருடங்களாக கடைசி பக்கம், திராவிட பக்கம், திராவிட பாசறை பக்கம்ன்ற பேர்ல தொடர்ந்து கட்டுரைகள் வந்துட்டு இருக்கு. அதை அதெல்லாம் தொகுத்து முத்தமிழறிஞர் பதிப்பகம் அப்படின்ற ஒரு பதிப்பகத்தை துவங்கி இரண்டு வருடங்களாக நாங்களும் பல புத்தகங்களை பப்ளிஷ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த உரிமையோடு என்னை அழைத்திருக்கிறாங்க என்று நான் நம்புகின்றேன்.
அதே மாதிரி திரு ஆரூர் ஷாநவாஸ் அவர்கள் பேசும்போது சொன்னார், திரு ஆழி செந்தில்நாதன் அவர்கள் பேசும்போது சொன்னார், எப்படி அவங்க எல்லாம் பிராண்ட் பண்ணிடுறாங்க அப்படின்னு, இரநூறு ரூபாய் உப்பின்னு சொல்லிடுறாங்க, ஆனால் காசு இது வரைக்கும் வரல அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இந்த புத்தகத்துடைய விலை இரநூறுவா. அது மட்டும் இல்லாமல் என்னை அழைத்ததற்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்கு என்று நான் முழுமையாக நம்புகின்றேன். கழக தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டளை ஏற்று கடந்த மக்களவைத் தேர்தல் பிரச்சாரத்திற்காக தமிழ்நாடு புதுச்சேரி முழுவதும் நான் பயணம் செஞ்சிருக்கிறேன், மக்களை போய் சந்திச்சிருக்கிறேன். மொத்தம் இருபத்தி ரெண்டு நாட்கள் ஒன்பதாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணி கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தைந்து பிரச்சார கூட்டங்களில் பிரச்சாரம் பண்ணி மக்களை சந்தித்து வாக்கு கேட்டிருக்கேன். தேர்தல் பிரச்சாரத்தில் நான் இரண்டு முக்கியமான விஷயங்களை உணர்ந்தேன். ஒன்று, கழக அரசினுடைய திட்டங்களுக்கான அந்த ஆதரவு நிலை, மகளிருக்கான விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை, இப்படி பல்வேறு திட்டங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு. குறிப்பாக தாய்மார்களிடத்துல, மகளிரிடத்துல நம்முடைய கழக அரசிற்கும் நம்முடைய முதலமைச்சருக்கும் இருந்த மிகப்பெரிய வரவேற்பு. இரண்டாவதாக நான் பார்த்தது பாசிஸ்டுகளுக்கு எதிரான மக்களுடைய உண்மையான நியாயமான கோபம். குறிப்பா மதவாதம், ஒரே நாடு ஒரே மொழி ஒரே மதம் ஒரே உணவுன்னு சொல்ற பாஜகவுடைய அந்த வெறுப்பு பிரச்சாரம், நிதி உரிமை உள்ளிட்ட மாநில உரிமைகளை பறிக்கின்ற அந்த போக்கு, இதற்கு எதிரான மாபெரும் மக்களுடைய கோபத்தை பிரச்சார காலத்துல நான் உணர்ந்தேன். அந்த அடித்தளத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வந்திருக்கு. அதைத்தான் இந்த புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு கட்டுரையும் தெளிவாக விளக்கியிருக்கின்றார்கள். இதில் ஒரு முக்கியமான கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. அது நம்முடைய முதலமைச்சருடைய கட்டுரை கட்டுரை புத்தகத்துடைய முதல் கட்டுரை. பாஜகவுடைய பத்து வருட பாசிச போக்கையும் அதற்கு இந்தியா கூட்டணியும் மக்களும் எப்படி கடிவாளம் போட்டார்கள் என்பதை நம்முடைய முதலமைச்சர்கள் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் டிகிரியில் அந்த கட்டுரையை அலசியிருக்கிறாங்க. கட்டுரையில் முதலமைச்சர் எழுதியிருப்பது போல, தேர்தல் முடிவுக்கு பிறகு மோடியுடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் மாறிவிட்டன. மோடியுடைய நடை உடை பாவனைகள் தான் மாறிக்கிறது தவிர அவருடைய பாசிச சிந்தனைகள் இன்னும் மாறவே இல்லை. அதை நம்மால் மாற்றவும் முடியாது. தேர்தலில் மிகப்பெரிய பின்னடைவு செஞ்ச பிறகும் ஒரே நாடு ஒரே தேர்தல் திட்டத்தை இப்போ செயல்படுத்த துடிக்கிறாங்க. அதற்கு ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஆனால் அதை நாம் எந்த காலத்திலும் ஏற்கப் போவதில்லை என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
அப்படிப்பட்ட அளவில்லாத அதிகாரத்தை அடைய நினைச்ச மோடிக்கு இந்த தேர்தல் முடிவுகள் சரியான பாடம் புகட்டியிருக்கு. இதற்கெல்லாம் முதலமைச்சர் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள் முன்னின்று உருவாக்கிய அந்த இந்தியா கூட்டணி தான் காரணம். நம்ம கூட்டணிக்கு இந்தியான்னு பேர் வச்சோன்னே பயந்துட்டாங்க. நம்ம நாட்டுடைய பேரையே மாத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. இந்தியாங்கிறத தூக்கிட்டு பாரதம்னு பேச ஆரம்பிச்சாங்க. இனிமேல் இந்தியாங்கிற வார்த்தையை யாரும் பேசக்கூடாத அளவுக்கு பயந்து போனாங்க. மூன்றாவது அணி அது எப்பொழுதுமே கரை சேராதுன்னு தேர்தலுக்கு ஒரு வருடம் முன்பே, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்றே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக சரியாக எடுத்து கூறினார். எதிர்க்கட்சிகளுடைய ஒற்றுமையை நம்முடைய தலைவர் அவர்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள். அவற்றை பற்றி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த புத்தகத்திலே மிக தெளிவாக எழுதியிருக்கிறாங்க. அதேபோல் முன்னாள் ஒன்றிய அமைச்சர் அண்ணன் திரு ப சிதம்பரம் சிதம்பரம் அவர்கள், மக்களவை உறுப்பினர் அண்ணன் திரு ரவிக்குமார் அவர்கள், பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள், பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென்னுடைய உரையாடல், யோகேந்திர யாதவ், முகமது ஜுபேர் என இந்தியாவின் ஒட்டுமொத்த முற்போக்கு முகங்களும் மதச்சார்பின்மை குரல்களும் இந்த புத்தகத்தில் இருபத்தைந்து கட்டுரைகளை சிறப்பாக எழுதியிருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு பிரதமர் மோடி பற்றி எப்படிப்பட்ட பிம்பம் உருவாக்கப்பட்டுச்சு உங்களுக்கே தெரியும். அவர் தோ அவரை தோற்கடிக்கவே முடியாதுன்னு சொன்னாங்க. இன்னும் சொல்ல போனால் பாஜக கூட்டணி நானூறு இடங்களுக்கு மேலே ஜெயிப்போம்னாங்க. பாஜக மட்டும் தனியாகவே முந்நூறு தொகுதிக்கு மேலே ஜெயிப்போம் அப்படின்னாங்க. என்னென்னமோ கலர் கலராக ரீல் விட்டாங்க. குறிப்பா அதுவும் தமிழ்நாட்டில் நாங்கள் ஜெயிக்கலனாலும் வட இந்தியா முழுக்க நாங்கள் தான் ஜெயிக்க போறோம்னு சொன்னாங்க. பாஜகவுக்கு ஒரு மாநிலம் போதும் நாங்கள், உத்தரப்பிரதேசம் ஒரு மாநிலத்தில் நாங்கள் ஜெயிச்சிடும் அதுவே போதும் அப்படின்னாங்க. அதுலேயும் இந்த வடநாட்டு செய்தி சேனல்கள்லாம் இருக்குது, உங்களுக்கு தெரியும் என்னென்ன கலர் கலராக ரீல் விட்டுட்டாங்க. ஹிந்தி சேனல் மட்டுமல்ல, இங்கிலீஷ் சேனல்களும் சேர்ந்து ரீல் விட்டாங்க கருத்து கணிப்புன்ற பேரில். சில சேனல்கள் ப்ரீ போல் சர்வே அப்படின்னு பாஜகவுக்கு நானூறுக்கும் அதிகமான தொகுதியை கொடுத்து வெற்றி உறுதின்ட்டாங்க. இன்னும் சில சேனல்கள் ரொம்ப நடுநிலைமையாக சேர்ந்துக்கிட்டு ஒரு பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டு கம்மி பண்ணிட்டு இல்லை முந்நூற்றி எண்பத்தஞ்சு தான் ஜெயிப்பாங்க, முந்நூற்றி தொண்ணூறு தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு பாஜகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான அந்த இருநூத்தி எழுபத்தி ரெண்டு இடங்களை கூட பிடிக்க முடியாத இடத்துல தான் பாஜகவை இந்திய மக்கள் வச்சாங்க. இந்த தேர்தலில் பெரும்பாலான மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை தவிர விட துருவ் ராட்டி, முகமது ஜுபேர் மாதிரியான independent YouTubers, fact checkers, Alt News, Perawai மாதிரியான இண்டிபெண்டன்ட் ஊடகங்களும் தான் பாசிஸ்டுகளை எதிர்த்து பல்வேறு உண்மைகளை வெளில கொண்டு வந்து பேசினாங்க. பத்திரிகையாளர் நண்பர் இந்திரகுமார் தேரடி, நண்பர் மில்டன் உள்ளிட்டோரெல்லாம் பல மாநிலங்களுக்கு சுற்றுப்பயணம் பண்ணி அங்குள்ள சூழல்களை விரிவாகவே இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய பாராட்டுகள்.
யூடியூபர்ஸ், பத்திரிகை நண்பர்கள் எப்படி பொறுப்பாக செயல்படணும், அவருடைய வார்த்தைகள், அவங்களுடைய நிகழ்ச்சிகள் எவ்வளோ பொறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நண்பர் இந்திரகுமார் தேரடி அவர்களும் மில்டன் அவர்களும் ஒரு சிறந்த, இப்போது வர வருகின்ற இளைஞர்களுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றாங்க. இன்று காலை ஒரு நிகழ்ச்சியை முடிச்சுட்டு, ஒரு ஆய்வுக் கூட்டத்தை முடிச்சுட்டு வெளியில் வந்து என் ஃபோனை திறந்து யூடியூப்பை திறந்து பார்த்தேன். திறந்து பார்த்தோம் நானே பயந்துட்டேன். என்ன தெரியுமா தலைப்பு தமிழில்? உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். நான் பயந்துட்டேன். சரி, நம்ம நான் இன்னும் துணை முதலமைச்சர் அறிவிப்பே வரல, அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு. இது முதலமைச்சர் தான் போய் கேட்கணும். அவர்கிட்ட கேட்க, அவர்கிட்ட அவர்கிட்டையும் கேட்டுருக்கீங்க கேட்டுட்டு இருக்கீங்க. ஆனால் யாரெல்லாம் மைக்கு ரோட்டில் போகிற வரவங்கிட்டலாம் மைக்கு நீட்டி உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, உங்கள் ஒப்பீனியன் என்ன, உங்கள் ஒப்பீனியன் என்ன என்கிட்ட கேட்டீங்க. சரி, அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு. அவரை போய் வழிமறிச்சு இடம் கொடுக்காம, அவர் ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன், அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்லிட்டார், எங்கிட்ட இந்த அரசியல்கள்லாம் கேட்காதீங்க அப்படின்ட்டு போயிட்டார். ஆனால் அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன, படித்தா என்னன்னு தோணும்? உதயநிதி துணை முதலமைச்சர் ஆகிறாரா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம். இப்படி. அதனால பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு இதுக்கு என்ன தமிழ் நினைக்க போறீங்கன்னு தெரியல. உதய உதயநிதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க. நானே எடுத்து கொடுத்துறேன். ஒரு மிஸ்டு கால் கொடுத்தாலே பாஜக சேரலாம் அப்படின்னு விளம்பரம்லாம் பண்ணாங்க. ஆனால் பாசிஸ்டுகள் கடைசியில் தங்களுடைய சொந்த காலில் நிற்க முடியாமல் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு கால்லையும் நிதிஷ்குமாருடைய கால்லையும் பிடிச்சிக்கிட்டு ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பத் புத்தகத்தில் பத்திரிகையாளர் திரு ஏ எஸ் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு மிக மிக முக்கியமான ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாங்க. அதாவது பாஜகவோடு கூட்டணி வச்சு ஆதரிச்சு பல்வேறு கட்சிகளுடைய நிலைமை இன்னைக்கு என்னென்ன ஆயிருக்கு அப்படின்னு திறனாய்வு செஞ்சிருக்கிறார். மகாராஷ்டிராவில் சிவசேனா காணப்போச்சு, காஷ்மீரில் மக்கள் மாநாட்டு கட்சி எங்க இருக்குன்னே தெரியல, ஒடிசாவில் பிஜு ஜனதாதளம், இப்படி பல் பல்வேறு கட்சிகளை பாஜக காலி பண்ணியிருக்கு. ஆனால் அந்த பாஜக காலி பண்ண லிஸ்ட்ல முதல் இடம் நிற்கிற கட்சி எதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
எது இப்படிப்பட்ட ஒரு பாப்பட்ட நிலைக்கு நம்முடைய எதிர்கட்சி தள்ளப்பட்டிருக்கு. அவங்க மீண்டு வரணும் என்பதுதான் என்னை போன்றவருடைய ஆசை. சங்கிங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் எங்கள் மோடியை பார்த்து அமெரிக்காவே பயப்படுது, எங்கள் மோடி பேசினார்னா ஐரோப்பாவே நடுங்குது, எங்கள் மோடியை பார்த்து அண்டார்டா அண்டார்டிகா உருகி போயிடுச்சு, இப்படிதான் உருட்டுவாங்க. ஆனால் இப்போ ஆந்திராவில் போய் கேட்டு பாருங்களேன், மோடி யாரை பார்த்து பயப்படுவாருன்னு. ஆந்திர மாநிலம் முழு முழுக்க சொல்லுவாங்க, எங்கள் சந்திரபாபு நாயுடை பார்த்து தான் மோடியை பயப்படுவார் அப்படின்னு. இனிமே மோடியுடைய பிம்பத்தை பீகார் மக்கள் கூட நம்ப மாட்டாங்க. இந்திய வரலாற்றிலேயே ஒரு பிரதமரே பிரச்சார காலத்தில் மத ரீதியான வெறுப்பு பேச்சுகளை பேசியது இந்திய வரலாற்றிலேயே இதுதான் முதல் முறை. ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வாரா தொகுதி பிரச்சாரத்தில் இஸ்லாமியர்களை குறி வச்சு தாக்கி பேசினார் திரு மோடி அவர்கள். அந்த தொகுதியில் பாஜக வேட்பாளர் படுதோல்வி அடைஞ்சார்.
Taste Daily. Taste the Daily.
Hotstar Specials Goli Soda Rising now streaming on Disney Plus Hotstar.